அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான tamil payirchi புத்தகத்தில் உள்ள alagu 2 தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். vaari thantha vallal. வண்ணமிட்ட பகுதிக்குரிய வினாவை எழுதுவேன். நீங்கள் பாருங்கள், அவங்க ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க ஒரு வேர்டு. அந்த வேர்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், கொஷின் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், வேல்மதி எப்போது பச்சை வண்ண கிளியை பார்த்து மகிழ்ந்தாள்? வேல்மதி நேற்று எந்த வண்ண கிளியை பார்த்து மகிழ்ந்தாள்? வேல்மதி நேற்று பச்சை வண்ண எந்த பறவையை பார்த்து மகிழ்ந்தாள்? வேல்மதி நேற்று பச்சை வண்ண கிளியை என்ன செய்தாள்? அடுத்தது கண்டுபிடிப்பேன் விடையளிப்பேன். ஒற்றைக்காலில் நிற்பது கொக்கு, மென்று தின்ன உதவுவது பல், சுவரில் ஊர்வது பல்லி, பூவின் மறுபெயர் மலர், பூக்களை தொடுக்க கிடைப்பது மாலை. இப்போது இந்த சர்க்கிளில் உள்ள வார்த்தையெல்லாம் சேர்த்தோன்னா வல்வில் ஒரு ஆண்ட பகுதி என்னது? கொல்லிமலை வந்துடும். அடுத்தது உரிய சொல்லை எடுத்து எழுதுவேன். இசையின் புகழ் பரப்புபவர் பாணர், அரண்மனை வாயிலை காப்பவர் வாயிற்காவலர், கொடை வழங்குபவர் வள்ளல், அரசவையின் தலைவர் அரசர், அரசருக்கு ஆலோசனை கூறுபவர் அமைச்சர். அடுத்தது யார் எதை சொல்லியிருப்பார்கள் இணைப்பேன். பசிக்கிறது உணவு தாருங்கள் குழந்தை. அரசே உங்களை பார்க்க பாணர் ஒருவர் வாயிலில் வந்து நிற்கிறார் வாயிற்காவலர். பொற்காசுகளை அள்ளித்தருக அரசர். குழந்தைகள் ஏன் அழுகின்றனர்? உணவு கொடுக்க கூடாதா? அப்பா. அரசே தங்கள் ஆணைப்படி செய்கிறோம் அமைச்சர். அடுத்தது உரையாடலை படிப்பேன் விடையளிப்பேன். அமுதனின் நண்பர் யார்? பாலு. அனைத்து உயிரிடமும் காட்ட வேண்டியது எது? அன்பு. வள்ளல் இச்சொல்லை கொண்டு ஒரு தொடர் எழுதுக. vaari thantha vallal வல்வில் ஓரி. அடுத்தது புத்தகத்தில் தேடி எழுதுவோம். பாணரின் வீட்டில் தீர்ந்து போனவை எவை? பாணரின் வீட்டில் தானியங்களும் மாவும் தீர்ந்து போனவை ஆகும். இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள விலங்கின் பெயர் என்ன? இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள விலங்கின் பெயர் பூனை ஆகும். பாணர் அரசரிடம் எதை போல தம் துயர் துடைக்க உதவி கேட்டார்? கண்டறிந்து எழுதுக. பாணர் அரசரிடம் மரம் பழுத்து எல்லாருக்கும் பயன் தருவது போல தம் துயர் துடைக்க உதவி கேட்டார். இறுதியாக அரசர் பாணரிடம் என்ன கூறினார்? எழுதுக. இறுதியாக அரசர் பாணரிடம் நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடூடி வாழ்க என்று கூறினார். அடுத்தது நாங்களே படிப்போம் எழுதுவோம். இதை நம்ம ஃபில் பண்ணணும். தங்கம் போல் பளபளக்கும் தங்கமின் நீதானே, வெள்ளி போல் பளபளக்கும் வெள்ளை நிலா நீதானே, கொலுசு போல் சலசலக்கும் கொட்டும் அருவி நீதானே, ஓடை போல் சலசலக்கும் ஓடுமாறும் நீதானே. அதுக்கப்புறம் நம்ம ஃபில் பண்ணணும். மின்மினி போல் மின்னும் மின்னல் கீற்றும் நீதானே. அடுத்தது வரைபடம் பார்ப்பேன் கண்டுபிடிப்பேன். தேன்மொழி வீட்டிற்கு மிக அருகில் உள்ளது அஞ்சலகம். பள்ளி அமைந்துள்ள சாலை நேரு சாலை. உணவகத்தின் பெயர் அமுதா உணவகம். தேன்மொழி பள்ளிக்கு செல்லும் போது பார்க்கக்கூடியது மருத்துவமனை. அடுத்தது உற்று நோக்குவேன் விடையளிப்பேன். தேநீர் கடைக்கு வண்ணமிடுக. இங்கே வந்து இந்த கடைக்கு வந்து நீங்கள் கலர் கொடுக்கணும். நான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த வரைபடம் எந்த ஊரை குறிக்கிறது? பொதிகையூர். குளம் இருக்கும் பகுதி எது? முல்லை பகுதி. எரிபொருள் நிலையங்கள் எத்தனை உள்ளன? 2. குழந்தைகள் பூங்கா எதன் அருகில் உள்ளது? குழந்தைகள் பூங்கா எரிபொருள் நிலையத்திற்கு அருகில் உள்ளது.
படம் பார்ப்பேன் விடையளிப்பேன். இந்த படத்தை ஃபுல்லாக நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கோங்க. இனியா விளையாட நினைக்கிறாள். அவளை தாத்தா எங்கு எப்படி கூட்டி செல்வார்? வழியை வரைந்து அவள் வழியில் பார்த்தவற்றை எழுதுக. இப்போ இனியா வந்து நுழைவாயில் ஒன்று இருக்காங்க. இவங்க வந்து இப்போ எங்கே போகணும்னா சிறுவர் பூங்காக்கு போகணும். அப்போ இந்த வழியாக போகணும். நான் அந்த பச்சை கலர்ல கோடு போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. போகிற வழியில் என்ன இருக்குது? ஒரு சரணாலயம் இருக்குது. எப்படி இருந்து இங்கே வரும்போது ஒரு பனி கூழ் கடை இருக்குது. இதை தாண்டி தான் அவங்க எங்கே போகிறாங்க? சிறுவர் பூங்காக்கு போகிறாங்க. அவங்க வழியில் என்னெல்லாம் பார்த்தாங்கன்னா சரணாலயமும் பனிக்கூழ் கடையும். அடுத்தது தாத்தா நுழைவாயில் 1லிருந்து நுழைவாயில் 2க்கு செல்லும் வழியில் என்னென்ன உள்ளன? இப்போ தாத்தா எங்கே இருக்காரு? நுழைவாய் 1 இங்கே இருக்குது, நுழைவாய் 2 இங்கே இருக்குது. அவர் போகிற வழியில் பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நீச்சல் குளம் மட்டும்தான். அதை நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். அடுத்தது குறிப்புகளை படிப்பேன் வரைவேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வரையணும். வீட்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அதுக்கப்புறம் இடதுபுறமும் வலதுபுறமும் உங்கள் வீட்டில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வரையணும். வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா உன் வீடு இருக்கும் சாலை, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி போகிற ரோடை நீங்கள் வரையணும். அந்த ரோடு வந்து எங்கெல்லாம் சந்திக்குதுங்கிற பாதையை நீங்கள் வரையணும். சும்மா எக்ஸாம்பிளுக்காக நான் வரைஞ்சிருக்கேன். உங்கள் வீடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது நானே செய்வேன். தலைமுறைகள். இச்சொல்லில் இருந்து உருவாகாத சொற்கள் எவை? தலை, கலை. படங்களை வரிசைப்படுத்தி உரிய எண்ணை எழுதுக. 2, 1, 3. அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்ற தொடரின் பொருளை தேர்ந்தெடுக. கொடைத்தன்மை உடையவர். வல்வில் ஓரியிடம் பொருள் வேண்டி சென்றவர் யார்? பாணர். அடுத்து பாருங்க, இதை ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. திரு என தொடங்கும் எந்தெந்த ஊர்களை தொடர்வண்டி கடந்து செல்கிறது? திருத்துறைப்பூண்டி, திருவாரூர். யாருக்கு கட்டண சலுகை வழங்கப்படுகிறது? மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள். அறிவிப்பு பலகையில் தொடர்வண்டி நிலையம் என்பதற்கான வேறு பெயர் என்ன கொடுக்கப்பட்டுள்ளது? ரயில் நிலையம். உனது தொடர்வண்டி பேருந்து பயணத்தின் அனுபவத்தை எழுதுக. எனக்கு தொடர்வண்டி பயணம் மிகவும் பிடிக்கும். தொடர்வண்டி பயணத்தின் போது ஜன்னல் அருகே அமர்ந்து கொண்டு வெளியே உள்ள மரம் செடி கொடிகள் வேகமாக ஓடுவதைக் கண்டு மகிழ்வேன். அடுத்தது நான் யார் கண்டுபிடி. நான் தேனை உறிஞ்சி குடிப்பேன், தேன் சிட்டு. எனக்கு தோகை இருக்கும், மயில். நான் நன்றாக பாடுவேன், குயில். நான் ஒற்றைக்காலில் நிற்பேன், கொக்கு. நான் கரைந்து அழைப்பேன், காகம். அடுத்தது பறவைகள் நாங்கள் கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிப்போம். பூச்சிகள், பழங்கள், தானியங்கள் சாப்பிடுவோம். எங்களுக்கு பறப்பதற்கு இறகுகள் உள்ளன. அடுத்தது பறவைகள் வானில் பறக்கும். இறைவனின் படைப்பில் பறவைகள் இயற்கையின் அழகை மெருகூட்டும் விதமாக இருக்கின்றன. இவைகள் தனக்கென ஒரு வாழ்விடத்தை அமைத்து கொண்டு வாழக்கூடியவை. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த பறவைக்கு கடிதம் ஒன்றை எழுதுங்கள். இப்போ நான் வந்து எனக்கு பிடிச்சது வந்து மயில் தான், நான் அதை பற்றி எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன பறவை பிடிக்குமோ அதை நீங்கள் எழுதலாம். குயிலை பற்றி எழுதலாம், கொக்கு பற்றி எழுதலாம், காகம் பற்றி எழுதலாம், எதுனாலும் நீங்கள் எழுதிக்கலாம். அன்பிற்குரிய மயிலே, உன் அழகில் வியந்து நிற்கிறேன். உன் வண்ணமயமான இறகுகளும் உன் அழகிய நடனமும் எனக்கு மிகவும் பிடிக்கும். நீ எழுப்பும் உன் குரல் ஒலி எல்லா இடங்களிலும் ஓங்கி ஒலிக்கிறது. நீ எங்கள் தேசிய பறவை என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.